ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். பொரிவிலங்கா உருண்டை. நிறைய பேருக்கு இந்த பேர் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து சாப்பிட்ருப்பீங்க. பட் ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா இது கடைகளில் கூட கண்டிப்பாக கிடைக்காது, ரொம்ப ரேர் தான். இது நம்ம இந்த மாதிரி வீட்லேயே ஹெல்த்தியாக பண்ணி கொடுத்தா அவ்வளோ நல்லது. இதில் ப்ரோட்டீன்ஸு, விட்டமின்ஸுன்னு எல்லாமே இருக்குது. ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு கூட இது வந்து சீர்வரிசையில் வைப்பாங்க சீமந்தம் செய்யும் போது. இந்த டிஷ்ஷை வந்து கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இது வந்து புழுங்கல் அரிசியில் தான் பண்ணணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து நல்ல சாப்பாட்டு அரிசி வாங்கிக்கோங்க. புழுங்கல் அரிசி வந்து இந்த மாதிரி நல்லா நம்ம சாப்பிட்ற அரிசியாக இருக்கணும். சமையலுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா நம்ம சாப்பாட்டுக்கு, அந்த மாதிரி அரிசியை வாங்கிக்கோங்க. இப்போ அதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, அதுக்கப்புறமா ஒன்றரை கப் அளவுக்கு உடச்ச கடலை எடுத்துக்கிறோம். அப்புறமா இது கூட ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் இது கூட ஒரு துண்டு இந்த மாதிரி சுக்கு எடுத்துக்கோங்க, ஒரு நாலஞ்சு ஏலக்காய், அதை வந்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த டிஷ்ஷு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெல்லம் போட்டு தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கிலோ அரிசிக்கு வந்து முக்கால் கிலோ வெல்லம் நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ இதில் ஒரு கிலோ அளவுக்கு வெல்லம் இருக்குது. இதில் நம்ம முக்கால் கிலோ எடுத்தால் போதும். ஸோ அதனால் முக்கால் கிலோ வெல்லம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா இதில் ஒரே ஒரு கப்பு பைத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நல்ல ப்ரோட்டீன் ரிச் ஸ்நாக்ஸுன்னு சொல்லலாம். அவ்வளோ ஹெல்த்தி இது. இது கூட நம்ம வெல்லம் சேர்த்து செய்கிறதுனால அயனும் நம்மளுக்கு கிடச்சிரும். இது சாப்பிட்டிங்கன்னா எல்லா சத்துமே நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. இப்போ இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் வறுக்கணும், மொத்தமாக வந்து போட்டு வறுக்காதீங்க. இந்த அரிசி வந்து நல்லா கலர் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆகணும். இந்த மாதிரி செவக்க நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கருகிடக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி இந்த பொரி அரிசி மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து தனியாக ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தா வச்சு இப்போ ஒரு தட்டில் கொட்டி அதை ஆற வச்சுக்கலாம்.
இதே மாதிரி இருக்க எல்லா அரிசியுமே போட்டு நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இது மாதிரி தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா செய்யறது ரொம்பவே ஈஸி. பொறுமையாக கொஞ்சம் செஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து இதை ஒரு ஒரு மாதம் வரைக்கும் கூட நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டு வறுத்துக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு எடுத்து வச்சுருக்க இந்த பைத்தம்பருப்பையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதையும் வறுத்து தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு இந்த ஒரு உருண்டை நீங்கள் டெய்லி சாப்பிட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் வந்து நல்லாவே கிடச்சிடும். ஏன்னா வந்து இதில் இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே அவ்வளோ வந்து உடம்புக்கு நல்லது. இப்போது இதையும் தனியாக எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். இது ஆல்ரெடி வந்து வறுத்த வேர்க்கடலை இருந்தாலும் கொஞ்சம் வறுத்தா இன்னும் நல்லா கிறிஸ்பாக இருக்கும் நம்ம சாப்பிடும் போது. அதனால் போட்டு சும்மா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். அந்த சூட்லேயே வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதையும் தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க உடச்சக்கடலையும் வறுத்துக்கலாம். இதுவும் வந்து ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வறுத்தாலே போதும். அது லேசாக சூடாகிற அளவுக்கு வறுத்துட்டு அதையும் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் காமிச்சிருக்க ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸுமே நீங்கள் தனித்தனியாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க, மொத்தமாக போட்டு வறுக்கக்கூடாது. ஸோ இதுவும் வந்து வறுத்தாச்சு. இப்போ எல்லாமே நல்லா வந்து ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா தான் இதை நம்ம செய்ய முடியும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ஆறட்டும். இப்போது லாஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த தேங்காவையும் வறுத்துக்கலாம். தேங்காய் மட்டும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு அதுக்கப்புறமா வறுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இது நல்லா ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பல்லு பல்லாக நறுக்கிக்கோங்க, அது சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இதையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா செவக்காக வறுத்துடணும். அது வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா செவந்து போயிடணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வறுத்தாச்சு. இப்போ அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை இந்த மாதிரி தட்டி தூள் பண்ணிக்கோங்க. தூள் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு நம்ம இதை நல்லா கரைச்சிக்கலாம். இது எதுக்குன்னா ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தில் வந்து அழுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த டஸ்டெல்லாம் வந்துடணும். அதுக்காக சும்மா ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா ஃபஸ்ட்டு கரைச்சிடணும். கரைச்சிட்டு அடுப்பை ஆன் பண்ணி நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அது சூடாகி நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்க போகிறோம்.
ஏன்னா எப்படி இருந்தாலுமே வெல்லத்தில் வந்து கல் மண் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதை இந்த மாதிரி ஒரு வாட்டி வடிகட்டிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சு அதுலேயே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வடிகட்டியாச்சு. இப்போ இந்த வெல்லம் வந்து பாகு ஸ்டேஜுக்கு நம்ம வரணும். இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெல்லம் கொதிக்கட்டும். இது எந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுக்கணும்னா, இந்த மாதிரி ஒரு தட்டில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அந்த வெல்லத்தை நம்ம போட்டோன்னா உருண்டு வரணும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். இப்போ உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வெல்லத்தை ஒரு ரெண்டு ட்ராப் தண்ணியில் ஊற்றிட்டு இந்த மாதிரி சேர்க்கும் போது வெல்லம் இந்த மாதிரி சேர்ந்து கெட்டியாக வந்துடணும். ஒரு சாக்லேட் மாதிரி வந்துடணும். இதுதான் வந்து பதம். இதுக்கு இந்த அளவுக்கு பதம் வர வரைக்கும் நம்ம வெல்லம் பாகு வந்து காய்ச்சிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுதான் வந்து இதுக்கு கரெக்டான பதம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பைத்தம்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்க போகிறோம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. ஸோ ஒன்று ஒன்றா அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. அதை தனியாக ஒரு பவுலில் கொட்டி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க அரிசியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு துண்டு சுக்கு, அதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு இந்த அரிசி மாவை. இதை வந்து ஒரு தட்டில் இப்படி கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு ஆற வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அரைக்கும் போது சூடாகும் இல்லையா மாவு, அதனால கொஞ்சம் அப்படியே ஆறட்டும். இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டு ஆற வச்சிடுங்க. இந்த ஸ்டெப்லாம் நம்ம எதுக்காக பண்ணுறோன்னா, நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறோம். ஏன்னா நம்ம சூடாக பண்ணும் போது அது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டிட்டிங்கன்னா நல்லா ஆறிடும். அதனால் இந்த மாதிரி தட்டில் கொட்டி வச்சிடுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அரிசி மாவு உங்களுக்கு நல்ல ஃபைன் பவுட்ரு ஆகிடுச்சு. சப்போஸ் உங்களுக்கு திரி திரியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா ஒரு வாட்டி ஜலிச்சுக்கோங்க, தப்பில்லை. வேணும்னா ஜலிச்சிக்கலாம், இல்லைனாலும் அப்படியே நீங்கள் சேர்த்து செய்யலாம். அப்படியே செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும் இது டேஸ்ட்டு.
இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பைத்தம்பருப்பு பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இப்போ இது கூட வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலை, அதுக்கப்புறமா உடச்ச கடலை, கூடவே வறுத்து வச்சுருக்க இந்த தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அரைக்க தேவையில்ல, அப்படியே சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த வேர்க்கடலை, உடச்ச கடலை, தேங்காய் இதெல்லாம் வந்து சாப்பிடும் போது நம்மளுக்கு வாயில் கடிப்படும். அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வெல்லத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். வெல்லம் பார்த்திங்கன்னா அப்படியே ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக வந்து இந்த மாதிரி கலந்து விடுங்க. வெல்லம் சூடாக இருக்கும், ஸோ அதனால் டேரெக்டாக கை வச்சிடாதீங்க. இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே வாங்க. பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலந்துக்கலாம். அந்த மாதிரி இந்த வெள்ளைப்பாகு கரெக்டாக இருக்கும். ஒரு கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ வெல்லம், இதுதான் கணக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஸ்வீட்னஸோடு இருக்கும். ரொம்ப அதிகமாகவும் ஸ்வீட் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். இது கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். ஸோ அதனால் நிதானமாக செஞ்சுட்டு ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டா கூட போதும். நல்லா ஸ்டோர் பண்ணி டெய்லி வந்து ஒரு ஒரு உருண்டை குழந்தைங்களுக்கு கொடுங்க. ப்ரெக்னென்ட் லேடிஸ் சாப்பிடுங்க. நார்மலாக வந்து லேடிஸ் கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு வந்து வீக்னஸ்லாம் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு இந்த இடுப்பு வலி, முதுகு வலின்னு நிறைய பேர் கஷ்டப்படுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் டெய்லி இது வந்து ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லா ஸ்ட்ரென்த்து கூட. அதுதான் வந்து அந்த காலத்துலேயே வந்து அந்த மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து இந்த சீமந்தம் அப்போது ஒரு தட்டில் இந்த பொரிவிலங்கா உருண்டையும் வைப்பாங்க. ஸோ அதனால் வந்து ரொம்பவே ஹெல்த்தி, நீங்கள் எல்லாருமே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஊற்றியாச்சு. இப்போது நம்ம மெல்லமாக கையை வச்சு கலந்துக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், பட் ஆனால் கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு தான் இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த சூட்லேயே வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிடணும் பிசைஞ்சு. அப்போ தான் வந்து நல்லா உங்களுக்கு மிக்ஸ் ஆகும். ஆறிடுச்சுன்னா கெட்டியாக ஆரம்பிச்சிடும், உங்களுக்கு பிசைஞ்சு உருண்டை பிடிக்கிறது கஷ்டமாயிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி சூடாக இருக்கும் போதே நல்லா கலந்து கலந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. கொஞ்சமாக நெய் கையில் தடவிக்கிட்டிங்கன்னா நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ பார்த்திங்கன்னா உருண்டை பிடிச்சிட்டு நம்ம கொஞ்சமாக அரிசி மாவு இதில் எடுத்து வச்சுட்டு இதை மாதிரி அதில் பரட்டி எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான், பொரிவிலங்கா உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இதே மாதிரி எல்லா உருண்டைங்களுமே பிடிச்சி இந்த அரிசி மாவில் பரட்டி வச்சிடலாம். நீங்கள் அரிசி மாவை அரைக்கும் போதே கொஞ்சோண்டு மாவு மட்டும் தனியாக அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பரட்டி எடுத்து வைக்கிறதுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லா உருண்டைங்களும் பிடிச்சிட்டு இந்த அரிசி மாவில் பரட்டி வச்சிடலாம். இது செய்கிறது பார்த்திங்கன்னா சிம்பிள் தான். பட் ஆனால் கொஞ்சம் பொறுமையாக செஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா வந்திருந்தது. இது ஆக்சுவலாக வந்து ஒரு சீமந்தம் ஆர்டருக்காக தான் நாங்கள் செஞ்சுருந்தோம். எல்லாருமே வந்து சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க சாப்பிட்டுட்டு. ஸோ நீங்கள் வீட்டில் கொஞ்சமாக வேணால் கூட நீங்கள் செஞ்சுக்கோங்க. இவ்வளோ குவான்டிட்டி செய்யாமல் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி கூட செஞ்சுக்கலாம். இது ஒரு கிலோ அரிசிக்கு பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு உருண்டை வந்தது இந்த சைஸில். இப்போ பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வீட்டில் அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் மறக்காமல். குழந்தைங்களுக்கு எப்போ நம்ம ஜங்க் ஃபுட்டே வாங்கி கொடுக்கறதுக்கு இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சுட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. நம்ம வெளியிலையும் வாங்கி கொடுத்த அது இருக்காது, வீட்டில் நம்ம செஞ்சு கொடுத்தோன்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. வீட்டில் எல்லாம் பெரியவங்க கூட சாப்பிட்லாம். எல்லாருமே சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். இதோட டெக்ஸ்சர் கூட பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்திருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே இது ஹார்ட் ஆகாது, இதே மாதிரி தான் இருக்கும் நீங்கள் ஒரு மாதம் கழித்து சாப்பிட்டாலும். ஸோ அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.